அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பல்லை பற்றி தான் பேச போகிறேன். பல் என்னாச்சு அப்படின்னா, என்னோடய பல் வந்து ரொம்ப மஞ்சள் கலர், ரொம்ப மஞ்சள் கலர் பல்லுன்னா அப்படியே மஞ்சள் கலரில் ஆயிடுச்சு. சரி, என்னடா இப்படி மஞ்சள் கலர் ஆயிடுச்சே, என்ன அது இப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தா, பல் வந்து நான் என்ன போட்டு பல் ப்ரெஸ் பண்ணேன்னா பேஸ்ட்டு பேஸ்ட்டு கோல்கேட்டு பேஸ்ட்டு தான் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா பல் குச்சியில் தான் விளக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் பேஸ்ட்டு மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா சரியாக பல்லெல்லாம் அப்படியே மஞ்சள் கலர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பல்லில் வந்து ரத்தம் வடிய ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் ப்ளட்டு அது மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, என்ன இது நம்ம பல்லெல்லாம் இப்படி ஆயிடுச்சு, எகுரெல்லாம் வீங்கிருச்சு, இதுக்கு இனிமேல் என்ன என்ன தான் வழி, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆரம்பத்தில் வந்து இந்த வேப்ப பல்லு குச்சி இருக்குது இல்லையா, வேப்ப பல்லு குச்சி தான் போட்டு நான் ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து பேஸ்ட்டு போட்டது அது எனக்கு ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் இப்போ வேப்பம்பல்லு குச்சி என்ன பண்ணுறேன்னா, அதோட தோல் இருக்கு இல்லையா, இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா மென்னுக்கணும். மென்னுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணணும். பல் ஃபுல்லாக நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம பார்த்தா பல் பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு பார்த்தீங்களா. என் பல் வந்து கன்றாவி ஆயிடுச்சு, ரொம்ப மோசம். இது என்னடா பல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேவலப்படுத்துகிற அளவுக்கு ஆயிடுச்சு. ரொம்ப அசிங்கமாக இருக்குது உன்னோட பல் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, இப்போ பேஸ்ட்டு இதெல்லாம் விட்டுட்டு வேப்பம் பல்லு குச்சி இதுதான் இப்போ நான் போட்டு பல் விளக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு பத்தே நிமிஷம்தாங்க, நல்லா மென்று பல்லை நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய பல் வந்து ரொம்ப வெள்ளையாக ஆயிடுச்சு. பாருங்கள், மஞ்சள் கலர் எதுவுமே கிடையாது. என்னோடய பல் வந்து இப்போ ரொம்ப வெள்ளையாக இருக்குது. பார்க்கறதுக்கு பக்கத்தில் வந்து யாரையாச்சும் உக்காந்தா கூட ஸ்மெல் வருது, என்னவோ ஒரு வாசம் வர மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க, என்னங்க இது, நான் நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், பேஸ்ட்டு போட்டு விளக்கியிருக்கேன், ப்ரெஸ் எல்லாம் போட்டு விளக்கியிருக்கேன், இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே பாருங்க, இதெல்லாம் தான் இருக்குது. அப்போல்லாம் இப்போ தான் பேஸ்ட்டு ப்ரெஸ்ஸு, அப்போல்லாம் வெறும் பல்லு குச்சி தாங்க. இந்த பல்லு குச்சியை வச்சு தாங்க எல்லாம் ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இ இப்பயுமே பாருங்க, வில்லேஜ் சைடு, அதாவது பஞ்சாயத்து இருக்கு இல்லைங்க, பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்து சைடெல்லாம் காட்டில் நிறைய வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்தில் குச்சி உடச்சி இன்னுமே பல் ப்ரெஸ் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. அவங்க பல்லெல்லாம் பார்த்திங்களா எப்பயுமே நல்லாயிருக்கும். பல்லெல்லாம் உழுவாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால என்னன்னா வேப்பம்பல்லு குச்சி தான் நம்மளை சுற்றி இருக்கு இல்லையா? நம்மளை சுற்றி எவ்வளோ மரங்கள் இருக்குது. அந்த மரத்தில் போய் ஒரு பத்து குச்சி உடச்சி வச்சுக்கிட்டிங்களா பத்து நாளைக்கு யூஸ் பண்ணலாம் இல்லையா? இந்த வேப்பம்பல்லு குச்சியில் ரொம்ப இது இருக்குது. பல் வந்து சொத்தையாகாது. அதுக்கப்புறம் பார்த்திங்களா நோய் நொடி வராமல் இருக்கும். இப்போல்லாம் ஏதோ பல் எகிரில் நோய் வருது இல்லையா? பல் எகிரில் நோய் வந்துருச்சு, அதனால பல்லு வலி, சொத்த பல் வந்துருச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி பல்லில் வந்து எகிரலையோ வாய்க்குள்ளே எந்த ப்ராப்ளமும் வராது, புண்ணு வராது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற வேப்ப மரத்துக்கு போங்க. போயிட்டு ஒரு குச்சி உடச்சிட்டு வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.